ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாயாஜால கதைகளை பார்க்க போகிறோம். தவளையை கல்யாணம் பண்ண வாலிபன் கடைசி பகுதியை பார்க்க போகிறோம். கதை போன வாரம் எதோட முடிந்தது அப்படின்னா, வீட்டுக்கு வந்த ரதி தவளையோட தோல் எரிக்கப்பட்டிருந்ததை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் முப்பத்தொம்போது நாடுகளை கடந்து சாகாவரம் பெற்ற கேசவோட பிடியில் இருப்பேன், என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு குயிலா மாதிரி பறந்து போயிடுறாங்க. வசீகரனும் அழுது புலம்புறாரு. அப்புறம் தன் மனைவியை தேடி போறாரு. அப்போ வழியில ஒரு வயசானவரை பார்க்குறாரு. அவர்கிட்ட எல்லா விவரமையும் சொல்றாரு. அவர் ஒரு நூற்கண்டை கொடுத்து, இதை உருட்டி விடு, இது எங்கெல்லாம் போகுதோ பயப்படாம பின்தொடர்ந்து போ அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் அந்த நூற்கண்டை பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்காரு. போற வழியில கரடி, முயல், மீன் எல்லாரையுமே பார்க்குறாரு. அதை கொல்ல முயற்சி செய்யறாரு. ஆனா அது மனித குரல்ல பேசுது. என்னை கொல்லாத, ஒரு நாள் உனக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்டு அதை உயிரோட திரும்ப விட்டுறாரு. ரதியை எப்படி காப்பாத்தினாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். கடைசியா நூற்கண்டு ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற குடிசையில போய் நிக்குது. அங்க வயசான பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வசீகரனை பார்த்து, யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. நான் முதல்ல கொஞ்சம் குளிக்கணும், எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும் அப்படின்னு வசீகரன் கேட்குறாரு. அந்த பாட்டியும் தண்ணீரும் சாப்பாடும் கொடுக்குறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வசீகரன் தன் மனைவியை தேடி வந்ததை பற்றியும் எல்லாத்தையுமே பாட்டி கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட அந்த பாட்டி, உன் மனைவி இருக்கும் இடம் எனக்கு நல்லாவே தெரியும், சாகா வரம் பெற்ற கேசவ பிடியில தான் இருக்கா. கேசவ கிட்ட இருந்து உன் மனைவியை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், கேசவ ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவனுடைய மரணம் ஒரு ஊசி முனையில இருக்கு. அந்த ஊசி ஒரு முட்டைக்குள்ள இருக்கு. அந்த முட்டை ஒரு கோழிக்குள்ள இருக்கு. அந்த கோழி ஒரு முயலுக்குள்ள இருக்கு. முயல் ஒரு பெட்டியில இருக்கு. அந்த பெட்டியானது சாகா வரம் பெற்ற கேசவ் தான் கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வர்ற ஓக்கு மரத்தோட உச்சியில இருக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. வசீகரன் அன்னைக்கு இரவு அங்க தங்கிட்டு மறுநாளே அந்த மரம் எங்க இருக்குன்னு அந்த பாட்டி கிட்ட கேட்டு தேடி போறாரு. எவ்வளவு தூரம் நடக்கிறாரு அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, ரொம்ப தூரம் நடந்து போறாரு. எப்படியோ அந்த ஓக்கு மரத்துக்கிட்ட போயிடுறாரு. அது ரொம்ப உயரமா இருந்தது, பெட்டியை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசிக்கிறாரு. திடீர்னு ஒரு கரடி வருது. அது அந்த ஓக்கு மரத்தை வேரோட புடுங்கி எடுக்குது. பெட்டி தானா கீழே விழுகுது. பெட்டிக்குள்ள இருந்த முயல் தாவி ஓட ஆரம்பிக்குது. வசீகரன் உயிரோட விட்ட அந்த முயல் பெட்டிக்குள்ள இருந்து ஓடின அந்த முயலை பிடிச்சு வீசி எறியுது. அதுக்குள்ள இருந்த கோழி வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்குது. கண் மூடி திறக்கிறதுக்குள்ள காட்டு வாத்து அந்த கோழியை தாக்குது. கோழி முட்டையை கீழே போடுது. முட்டை கடலுக்குள்ள விழுந்துருச்சு. இதை பார்த்த வசீகரன், எல்லாம் போச்சே, இந்த முட்டையை எப்படி நான் இவ்வளோ பெரிய கடலுக்குள்ள தேடுவேன்னு அழுது புலம்புறாரு. அப்ப கடலுக்குள்ள இருந்த ஒரு மீன் அந்த முட்டையை எடுத்துட்டு வந்து வசீகரன் கிட்ட கொடுக்குது. அந்த முட்டையை வாங்கின வசீகரன் உடைச்சு பாக்குறாரு. உள்ள ஒரு ஊசி இருந்தது. அதை உடனே வசீகரன் பலமா வளைக்க வளைக்க சாவா வரம் பெற்ற கேசவ் மேலும் துடிச்சு துடிச்சு வளைஞ்சு நெளிகிறாரு. கடைசியா வசீகரன் ஊசிய உடைக்கிறாரு. கேசவ் உயிர் இழந்து தரையில வீழ்ந்தார். வசீகரன் கேசவ் மாளிகைக்குள்ள போறாரு. அழகும் அறிவும் நிறைந்த ரதிய தன்னோட கூட்டிட்டு தன் வீடு திரும்புறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா தன் வாழ்க்கையை வாழ்றாங்க.
இதோட இந்த கதை முடிந்தது. இனி வர்ற வாரங்களில் நம்ம வேறொரு கதையை பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.